லேவி ராகமம் ஒன்றாம் அதிகாரம் கர்த்தர் ஆசிரிப்பு கூடாரத்திலிருந்து மோசையை கூப்பிட்டு அவனை நோக்கி நீ இஸ்ரேவியல் புத்திரரிடத்தில் சொல்ல வேண்டியது என்னவென்றால் உங்களில் ஒருவன் கர்த்தருக்கு பலி செலுத்த வந்தால் மாட்டு மந்தையிலாவது ஆட்டு மந்தையிலாவது ஒரு மிருகத்தை தெரிந்தெடுத்து பலி செலுத்த வேண்டும் அவன் செலுத்துவது மாட்டு மந்தையிலிருந்து எடுக்கப்பட்ட சர்வாங்க தகன பலியானால் அவன் பழுதற்ற ஒரு காளையை செலுத்துவானாக கர்த்தர்ட சந்நிதியில் தான் அங்கீகரிக்கப்படும்படி அவன் அதை ஆசிரிப்பு கூடார வாசலில் கொண்டு வந்து அது தன் பாவ நிவர்த்திக்கென்று அங்கீகரிக்கப்படும்படி தன் கையை அதன் தலையின் மேல் வைத்து கர்த்துடைய சந்நிதியில் அந்த காளையை கொல்ல கடவன் அப்பொழுது ஆரோரன் குமாரராகிய ஆசாரியர்கள் அதன் இரத்தத்தை எடுத்து அதை ஆசிரிப்பு கூடார வாசலில் இருக்கிற வலிபீடத்தின் மேல் சுற்றிலும் தெளிக்க கடவர்கள் பின்பு அவன் அந்த சர்வாங்க தகன பலியை தோலுரித்து அதை சந்து சந்தாக துண்டிக்க கிடவன் அப்பொழுது ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரர் பலிபீடத்தின் மேல் அக்கினியை போட்டு அக்கினியின் மேல் கட்டைகளை அடுக்கி அவன் குமாரராகிய ஆசாரியர்கள் துண்டங்களையும் தலையையும் கொழுப்பையும் உள்ள அக்கினியில் இருக்கிற கட்டைகளின் மேல் அடுக்கி வைக்க கிடவர்கள் அதன் குடல்களையும் தொடைகளையும் அவன் தண்ணீரினால் கழுவானாக அவைகளையெல்லாம் ஆசாரியன் மேல் சர்வாங்க தகன பலியாக தகனிக்க கடவன் இது கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகன பலி அவன் செலுத்துவது செம்மறியாட்டு மந்தையிலுள்ள ஆடுகளிலாவது வெள்ளாட்டு மந்தையிலுள்ள ஆடுகளிலாவது எடுக்கப்பட்ட சர்வாங்க தகன பலியானால் பழிதற்ற ஒரு கடாவை கொண்டு வந்து கர்த்தருடைய சந்நிதியில் பலிபீடத்தின் வடபுறத்தில் அதை கொல்லக்கடவன் அப்பொழுது ஆரோனின் குமாரராகிய ஆசாரியர்கள் அதன் இரத்தத்தை பலிபீடத்தின் மேல் சுற்றிலும் தெளிக்க கடவர்கள் பின்பு அவன் அதை சந்த சந்தாக துண்டித்து அதன் தலையையும் கொழுப்பையும் கூட வைப்பானாக அவைகளை ஆசாரியன் உள்ள அக்கினியில் இருக்கிற கட்டைகளின் மேல் அடுக்கி வைக்க கடவன் குடல்களையும் தொடைகளையும் அவன் தண்ணீரினால் கழுவுவானாக அவைகளையெல்லாம் ஆசாரியன் கொண்டு வந்து பலிபீடத்தின் மேல் தகனிக்க கடவன் இது சர்வாங்க தகனபலி இது கர்த்தருக்கு சுதந்த வாசனையான தகனபலி அவன் கர்த்தருக்கு செலுத்துவது பறவைகளிலிருந்து எடுக்கப்பட்ட சர்வாங்க தகன பலியானால் காட்டு புறாக்களிலாவது புறா குஞ்சுகளிலாவது எடுத்து செலுத்த கடவன் அதை ஆசாரியன் வலிபீடத் தண்டையில் கொண்டு வந்து அதன் தலையை கிள்ளி வலிபீடத்தில் தகனித்து அதன் இரத்தத்தை வலிபீடத்தின் பக்கத்தில் சிந்தவிட்டு அதன் இறைப்பையை அதன் மலத்தோடும் கூட எடுத்து அதை பலிபீடத் தண்டையில் கீழ்ப்புறமாக சாம்பல் இருக்கிற இடத்திலே எரிந்துவிட்டு பின்பு அதன் செட்டைகளுடன் அதை இரண்டாக்காமல் பிளப்பானாக பின்பு ஆசாரியன் அதை பலிபீடத்திலுள்ள அக்கினியில் இருக்கிற கட்டைகளின் மேல் தகனிக்க கடவன் இது சர்வாங்க தகனபலி இது கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகனபலி